வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் சாத்தான் பற்றிய வேதாகம உண்மையை பார்க்கப் போகிறோம். பைபிள் சொல்வது போல் சாத்தான் ஆரம்பத்தில் ஒரு தேவதூதன். எசாயா 14 மற்றும் எசேக்கியேல் 28இல் அவன் மிகுந்த அழகும் ஞானமும் கொண்டவன் என்று எழுதப்பட்டுள்ளது. ஆனால் அவன் இதயத்தில் பெருமை நுழைந்தது. நான் தேவனைப் போல இருப்பேன் என்று எண்ணினான். அந்த பெருமையும் கிளர்ச்சியும் அவனை பரலோகத்திலிருந்து வெளியேற்றின. வெளிப்படுத்தல் 12இல் அவன் தேவனுக்கு எதிராக போர் செய்தான். தேவதூதர் மிக்கேலும் அவனுடன் போராடினர். இறுதியில் சாத்தான் பூமிக்கு தள்ளப்பட்டான். இன்று பொய், சோதனை, பயம், பாவம் மூலம் சாத்தான் மனிதரை தேவனிடமிருந்து பிரிக்க முயற்சிக்கிறான். ஆனால் நாம் நினைவில் கொள்வது ஒன்று, இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் மூலம் சாத்தானுக்கு நாம் மீது அதிகாரமே இல்லை. கர்த்தாவே, எங்களை எப்போதும் தீயவனின் சோதனைகளிலிருந்து காப்பாற்றும். உமது ஆவியால் நம்மை நிரப்பி வெற்றி கொடு. ஆமென்.